மதவெறியை மாய்த்து மனிதனையும் காப்போம் ஜெய் பீம் இந்தியாவில முதன் முதலா தமிழ்நாட்டில் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி பேர் சுற்றினவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாணவர்களுடைய முன்னேற்றம் என்பது கண்கள் மாதிரின்னா பெண்களுடைய முன்னேற்றம் என்பது இதய துடிப்பு மாதிரி அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை அந்த சமூகத்தில் உள்ள பெண்களுடைய முன்னேற்றத்தை வைத்தே அளவிடுகிறேன் சொன்னார் உறுதியோடு சொல்லிக் கொள்ள விரும்புவது ஆயுதிராவிட மக்களின் மற்ற பழங்குடியின மக்களின் ஒளிமையான முன்னேற்றத்திற்கு நம்முடைய திராவிட மாநில அரசு எப்பொழுதும் துணை நிற்கவும் நம்முடைய பாதையும் பயணமும் மிக நீண்டது என்னை பொறுத்த வரைக்கும் மகாத்மா ஜோதிபா பிலே புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழர்கள் கலைஞர் போன்ற தலைவர்கள் உருவாக்க பாடுபட்டு இருக்கக்கூடிய அந்த சாதி சாதிய ஏற்ற தாழ்வு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோடு எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க ஆதிக்க சாதிகளின் சவாரி குதிரைகளாய் தாழ்த்தப்பட்டோர் அல்லுற்று தனலிலே மெழுகாய் தவிதவித்து கிடந்த நிலை மாற்றிட தகத்தகாய சூரியனாய் எழுந்தான் ஒருவன் அந்த தகை சார்ந்த அறிஞனுக்கு பெயர்தான் அம்பேத்கர் அவர்கள் மாண்டிடும் புழுக்கலாம் மனிதர்களை காத்து அவர் மீண்டிட போர்க்குடி உயர்த்திய மேலோன் புயலாய் சீரி குழு குழுங்கி புரட்சி செய்த புத்தன் தான் அம்பேத்கர் என்ற தலைவர் கலைஞர் அவர்களால் போற்றப்பட்ட புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளில் அவரை வணங்கி நான் என் உரையை தொடங்குகிறேன் இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள் இந்த சமூகத்தில் நிலவும் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தீண்டாமை குற்றங்களை உள்ளிட்டவற்றுக்கு எதிராக முழங்கி வரலாற்றை மாற்றி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் அதனாலதான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் அறிவித்தோம் இன்று காலை அம்பேத்கார் மணிமண்டபத்தில் சமத்துவ நாள் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம் சமத்துவத்தை நோக்கி நம்முடைய சமூகம் வேகமாக நகரணும் இந்த மண்ணில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் மாற்றத்திற்கான சிந்தனை வலுப்பெறணும்னு அந்த தான் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறோம் புரட்சியாளர் அம்பேத்கரை உயர்த்தி பிடித்து கொண்டாடும் இயக்கம் தான் திராவிட இயக்கம் அவர் எழுதின சாதிய ஒழிக்க வழி நூல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டே தமிழில் வெளியிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் அது மட்டுமல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை அவர் பிறந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற மராத்மாடா பல்கலைக்கழகத்தில் வைக்க போராட்டம் நடத்தின காலகட்டத்தில் இந்தியாவில் முதன் முதலா தமிழ்நாட்டில் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரின் பேர் சுட்டினர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த பாதையில தான் புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கான அடையாளம்னு தொடர்ந்து முழங்கிக்கிட்டு இருக்கோம் சமூக நீதி சமத்துவம் தலித் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் மக்களவையில் இரண்டு முறையும் மாநிலங்களிலே ஒரு முறையும் பங்கெடுத்து ஒழுக்கப்பட்ட மக்களுக்கான குரலை நாடாளுமன்றத்திலே ஒழிச்சவர் அவர் இன்னைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று உரையாற்றியதற்கு என்னுடைய இதயமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த விழாவுக்கு வருவதற்கு முன்னாடி சைதாப்பேட்டையில தமிழ்நாட்டோட தனிப்பெரும் தலைவர்களை தலைவர்களில் ஒருவராக விளங்கிய எம் சி ராஜா பேர்ல அமைந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய திறந்து வச்சு விட்டு நாங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம் சென்னை மாகாண சட்டமன்றத்திற்கு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் முதலாவது உறுப்பினர் எம் சி ராஜா அவர்கள் அவர்தான் பட்டியலின மக்களுடைய துயரங்களை முதன்முதலா பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போனார் அயோத்தியதாச பண்டிதர்களுடைய மறைவுக்கு பிறகு சென்னை ஆதிதிராவட மகாஜன சபையை சீரமைச்சு நடத்தினவர் கட்சி உருவாக்கின தலைவர்கள முக்கியமான ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டே ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற நூலை எழுதி வெளியிட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மாகாணத்தினுடைய இடைக்கால அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் அத்தகைய தலைவின் பெயரால் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த விடுதி லட்சியத்தோடு படிச்சு முன்னேற பாடுபட்ட இடம் அந்த இடம் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இந்த மேடையில் நம்முடைய சகோதரர் அவர்கள் மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறார் காரணம் அவரும் அந்த விடுதியில் தங்கி படித்தவர் தான் அதை திறந்து வைத்துவிட்டு அந்த கட்டிடத்தை சுற்றி பார்த்தோம் சுற்றி பார்த்த நேரத்தில் தன்னையே மறந்து சொன்னார் மீண்டும் ஒரு அஞ்சு வருஷம் படிக்கலாம் போல இருக்கிறது இங்கே தங்கி என்று சொன்னார் இன்னைக்கு எல்லோரும் அரசியல் சமூக அறிவியல் பாடம் சொல்லித்தர சிந்தனையாளரா கொள்கை பிடிப்பு மிக்க அரசியல் தலைவரா அவர் உயர்ந்திருக்கிறார் இத்தகைய பெருமைக்குரிய விடுதியை திறந்து வச்சிருக்கக்கூடிய நாள்ல அந்த விடுதியில முகப்புறத்துல பெருந்தலைவர் எம் சி ராஜாவுடைய சில மிக விரைவில் வைக்கப்படும் என்பதே மகிழ்ச்சியோடு பெருமையோடு நான் இந்த நிகழ்ச்சியில் அறிவிக்கிறேன் இன்னைக்கு திராவிட மாடல் எண்ணிலடங்கா சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதனாலதான் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்கள்ல பயின்று வரக்கூடிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களை எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் வேண்டுமை வருது அந்த மாணவர்களுக்கு இந்த எம்சி ராஜா விடுதி பேருதுவையாக நிச்சயமாக இருக்கும் ஆதிதா திராவிடர் மற்றும் பழங்குடியினரின் சட்டபூர்வமான உரிமைகளை பாதுகாக்கவும் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் பேரறிஞர் அண்ணா முத்தமிடங்கள் கலைஞர் வழியில ஆதித திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தி சமூக நிதியை நிலைநாட்டக்கூடிய அரசா நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட நம்முடைய அரசினுடைய முக்கிய சாதனைகளை தலைப்பு செய்திகளாக சுருக்கமா சொல்லணும்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய மக்கள் தொகை சதவிகிதத்திற்கேற்ப வழங்கப்படக்கூடிய நிதியை முழுமையாக பயன்படுத்துறத உறுதி செய்ய தமிழ்நாடு ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்ட சட்டம் மாநில ஆணையம் விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு ஆகியவற்றை கொண்டு வந்திருக்கிறோம் கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களையும் இருக்கிற ஆதிதிராவிட குடியிருப்புகள் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துகிற வகையில ஆயிரம் கோடி ரூபாயில உருவாக்கப்பட்ட அயோத்தி தேச பண்டிதர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது சமூக நல்லிணக்கம் சாதி பாகுபடற்ற சமூக ஒற்றுமையை கடைபிடிக்கும் கிராமங்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில பத்து கிராமங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சம் ரூபாய் வீதம் நிதி வழங்கப்பட்டிருக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில பத்து கிராம பஞ்சாயத்துக்கு தலா ஒரு கோடி ரூபாய் வீதம் உயர்த்தி சமூக நலனுக்கு விருது வழங்க அறிவிச்சிருக்கிறோம் கடந்த நான்கு ஆண்டுகள்ல சமூக நிதி மற்றும் சமத்துவ சிந்தனைகள் குறித்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்கு ஆண்டுதோறும் திருவள்ளூர் நாளன்று டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டு வருது இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக இந்த அரங்குக்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கிறேன் அம்பேத்கர் அயலகல் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வெளிநாடுகளில் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை மேற்கொள்ளும் இந்த நூற்றி எழுபத்தி நான்கு மாணவர்களும் தான் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக அமைந்திருக்கிறது ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை ஒரு சமூகத்தோட முன்னேற்றம் என்பது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை நாம எவ்வளவு கண்ணுங்கருத்துமாக பார்க்கிறோம் தான் இருக்கு இங்க மாணவர்களே சாட்சி மாணவருடைய கல்விக்காக பல திட்டங்களை செயல்படுத்துவது மட்டுமல்ல அதிக எண்ணிக்கையில விடுதிகளையும் கட்டி இருக்கிறோம் மாணவருடைய முன்னேற்றம் என்பது கண்கள் மாதிரின்னா பெண்களுடைய முன்னேற்றம் என்பது இதய திடிப்பு மாதிரி அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை அந்த சமூகத்தில் உள்ள பெண்களை முன்னேற்றத்தை வைத்தே அளவிடுகிறேன் பெரிதும் விவசாய தொழிலாளர்களாக இருக்கிற ஆதிதராவிட மகளிர நில உடமையாளராக மாற்றி அவங்களுடைய சமநிலை மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நோக்கத்தோடு நன்னிலம் என்ற ஆதிதிராவிட மகளிருக்கான நிலம் நிலம் வாங்கக்கூடிய திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல அறுநூற்று இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு முப்பது கோடி ரூபாய் மானி வழங்கப்பட்டு மகளிரை நில உடைமையாளராக நம் அரசு மாத்தி என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நான் சொல்ல விரும்புகிறேன் அது மட்டுமல்ல நம் அரசினுடைய முத்துறை திட்டமான மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தில் அதிக பயனடையக்கூடியவர்கள் நம்ம திராவிட சமூகத்தை சார்ந்த சகோதரிகள் தான் பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வளர்ச்சிக்கான அடிப்படை வருமான ஈட்டுகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தாழ்கோ மூலம் வழங்கப்படுகிற மானியத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திலிருந்து ஆறு லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நான் தொடங்கி வைச்ச ஆனால் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முனைவோருக்கு அறுநூற்றி முப்பது கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கியிருக்கிறோம் மானியம் மட்டுமே நானூற்றி மூணு கோடி ரூபாய் பெண் தொழில் முனைவருடைய எண்ணிக்கை மட்டும் ஆயிரம் பேர் அதோட தூய்மை பணியாளர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவர் திட்டத்தின் கீழ் நானூற்றி அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு எண்பத்தி ஒன்பது கோடிய எழுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கு பழங்குடியின மக்களோட வாழ்வாதார திட்டங்களுக்காக ஆண்டுக்கு கோடி நான்கு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில தொல்குடி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது நான் உறுதியோடு சொல்லிக் கொள்ள விரும்புவது ஆயுத மக்களின் மற்ற பழங்குடியின மக்களின் வலிமையான முன்னேற்றத்திற்கு நம்முடைய திராவிட மாநில அரசு எப்பொழுதும் துணை நிற்கவும் சாதியின் பேரால தொடக்கூடாது கண்ணில் படக்கூடாது தெருவில் நடக்கக்கூடாது கோயிலுக்கு கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்பதை எல்லாம் நம்முடைய கொள்கைகளால போராட்டங்களால இடைவிடாத பரப்புரைகளால உடைச்சி நொறுக்கிட்டோம் கல்வியும் படிப்பும் வேலையும் பதவியும் ஒடுக்கப்பட்ட சமங்களோட கையில் அதிகாரம் செலுத்த வாய்ப்பை கொடுத்திருக்கு இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம் கல்வி வேலைகள் அரசாங்கம் அதிகாரம் நிர்வாகம் அறிவுடன் எல்லாமே ஜனநாயகமாக ஆகிடுச்சு இந்த முன்னோக்கே பாய்ச்சல் தான் சமூக ஜனநாயக மயமாகவும் சாதிதான் தமிழத்தை பிளவுபடுத்தும் முதலாவது சக்தி அந்த ஆயிரம் ஆண்டு அழுக்க ஒழிக்கத்தான் நாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் நாம் அனைவரும் தமிழர்களின் உணர வைப்பதற்காகத்தான் இன்றைக்கு பாடுபடுகிறோம் அதுதான் நம்முடைய நோக்கம் ஒடுக்கப்பட்டவரின் கல்வி சமூக பொருளாதார உயர்வுக்கான அனைத்து உரிமைகளையும் நம்முடைய திராவிட மால அரசு வழங்கி வருகிறது நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் பெருமையோடு சொல்லணும்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் முன்னேற்றத்திற்கு திட்டங்களை வழங்குறதுல நிதியை வழங்குறதுல தொழில் உணர்வுகளாக உயர்த்துறதில்ல மாணவர்களை உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு கணக்குறதில்ல வன்கொடுமைகளை குறைச்சதுல சமூக சமத்துவத்தை நிலைநாட்டு ஆட்சிகாலம் தான் பொற்காலம் என்பதை நிமித்தி நான் சொல்ல முடியும் ஆயுத திராவிடருக்கு நலத்திட்ட உதவி செய்யறதோடு நம்முடைய அரசினுடைய கடமை குடிஞ்சிட்டு தான் நான் கருதல சுயமரியாதை சமது சமத்துவத்தை உருவாக்குவதற்கு இன்னும் நெடுந்தூரம் நாம் பயணிக்கணும் இதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நம்முடைய பாகையும் பயணமும் மிக நீண்டது என்னை பொறுத்த வரைக்கும் மகாத்மா ஜோதிபா பிலே புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ கலைஞர் போன்ற தலைவர்கள் உருவாக்க பாடுபட்டு இருக்கக்கூடிய அந்த சாதி சாதிய ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும் இதுக்கான மாற்றம் தனி மனிதர்கள தொடங்கி சமூகத்தோட ஒட்டுமொத்த வெளிப்படணும் அப்போதுதான் இந்த மண்ணிலையும் மக்களுடைய மனசிலையும் நீக்க முடியும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கொண்டு வரலாற்றில் கடந்த இருநூறு ஆண்டுகளாக நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியும் வெற்றியும் சமூக மாற்றமும் கொஞ்சம்தான் நமக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய முற்போக்கு சமத்துவ எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லார்கிட்டையும் ஏற்படணும் அதுக்காக நாம் ஓயாமிக்கணும் வெறுப்பு அரசியலை விட அன்பை விதைக்கக்கூடிய அரசியல் தான் வலுவானது ஆற்றல் வாய்ந்தது என்று நான் உளமாற நம்புகிறேன் தமிழ் தமிழர் என்ற ஒன்றுதான் நம்மை ஒன்றிணைக்கும் நம்முடைய பாதைகள் இடையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படும் அதையெல்லாம் உணர்ந்துதான் நம்முடைய உழைப்பை கொடுக்கணும் அதைத்தான் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் முதலானவர் செஞ்சிருக்காங்க எதிரிகளையும் எதிரிகளுடைய பரப்பொருள்களையும் அடையாளம் உடைக்கிறது எளிதாகிவிடும் இந்த சமூகத்துல அங்க நடக்கிற ஒரு சில பிற்போக்கு செயல்களை காட்டி இதுதான் பெரியார் மண்ணா இதுதான் அம்பேத்கர் மண்ணான்னு நீலிக்கண் உடைக்கிறவங்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா இந்த மண்ணில இந்த கொடுமைகள் இன்னும் தொடருது என்ற கவலை கிடையாது அவருடைய எண்ணம் நீங்க மாற்றத்தை விதைச்சிட்டு பயன்படுத்ததான் பெருமைப்படக்கூடிய முன்னில இன்னமும் எங்களுடைய பழமை மாதமும் காமிக்கிறது தனமும் அந்த பேச்சு நம்முடைய உழைப்பாளர் சமூகத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய குடுமைகளையும் நிச்சயம் கலையெடுப்போம் சட்டப்படையிலும் சமத்துவத்தை நோக்கி நகர்வுகளை நாம் சாத்தியப்படுத்தி ஆகணும் அதுக்கு தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட மானுட சமுதாய தலைவர்கள் தந்திருக்கக்கூடிய அறிவுலையில மக்களோட பயணிப்போம் பொது உடைமை சமத்துவம் சமூக நீதி கொண்ட சமுதாயத்தை உருவாக்க புரட்சியாளர் பிறந்த நாளில் அம்பேத்கருடைய மதவெறியை காப்போம் ஜெய் நன்றி வணக்கம் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோடு எர்ணாபுரத்துல ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் பிளஸ் டூ போர்டு சேர்த்து அண்ட் நீட்ஜே கோச்சிங்கும் Still, taste daily. Taste daily.